வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசிகளும் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவன் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசி. அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது குருமாந்தியுடைய சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். குருமாந்தி சேர்க்கை ஒரு கிரகம் அப்படிங்கிறது சுபகிரகம், குருன்னு ஒரு சுபகிரகம். மாந்திங்கிறதுக்கு பேரை கேட்டாலே பயப்படக்கூடிய தன்மைகள் நிறைய பேத்துட்டு இருக்கு. அது அதிகப்படியான கவலைகளை தரக்கூடியது அப்படிங்கிற அர்த்தம், மரண வழிகளை தரக்கூடியது அப்படிங்கிறது. குருங்கிறது உயிர் வாழக்கூடிய நம்பிக்கையை கொடுக்குது, மாந்திங்கிறது இறக்கக்கூடிய ஒரு பயத்தை கொடுக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்தா ஒருத்தருடைய நிலை என்ன இருக்கும் அப்படிங்கிறத நோக்கம். இந்த மாந்தியோட முக்கியமான நோக்கமே நமக்கு கண்ணுக்கு தெரியாத கர்மா நம்மளை பின்தொடர்ந்து பயமுறுத்துவதைத்தான் சுட்டி காட்டுது. ஒருத்தர் லவ் பண்றாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கன்சீவ் ஆயிடுது, அதை அபார்ட் பண்ணிட்டு பிரிஞ்சு போய் வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அபார்ஷனுக்கு யார் பதில் சொல்றது? அப்படி ஒண்ணு இருக்கு. பரிபூர்ணமா ஒருத்தர் ஒருத்தர் நம்புறாரு, அங்கே ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்துருது, யாருக்குமே தெரியாம இந்த நம்பிக்கை துரோகம் நடந்துருது. அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு யார் பதில் சொல்றது? அந்த பதில தான் அந்த குருமாந்தி சேர்க்கையா வருதுங்க. உதாரணமா என் கூட சேர்ந்து ஒருத்தர் ஒரு தொழில் பண்றாருன்னு வச்சுக்கோ. அவர் எனக்கு தெரியாம அவர் என்கிட்ட இருந்து நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ திருடுறாருன்னா அந்த ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு அளவுக்கு அவர் ஜாதகத்துல குருமாந்தி சேர்க்கை இருக்கும். அந்த கர்மா விரட்டிக்கிட்டே இருக்கும். அப்ப இங்க ரெண்டு முக்கியம். ஆழ்ந்த நம்பிக்கைக்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சின்ன கசப்பு அல்லது நம்பிக்கை துரோகம் பின்னால பற்றிட்டு வருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது நீங்க தான் செய்யணும் அவசியம் இல்லை. எந்த ஜென்மமா இருந்தாலும் அது பின்தொடர்ந்து பதிக்காம கூடாது. இன்னைக்கு எத்தனையோ தம்பதியர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குழந்தை வந்து இன்னொரு குழந்தை சீக்கிரம் வந்து வேணாம்னு அபார்ட் பண்ணிடுறாங்க. அது அது அடுத்த குழந்தையை பாதிக்குது, அதுக்கு அடுத்த குழந்தையை பாதிக்குது. ஒரு உயிரை கொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை. அப்ப குருமாந்தி சேர்க்கை எப்படி நடக்குதுன்னா, நம்பிக்கை துரோகத்துக்கு மட்டுமே இல்லை, ஒரு உயிர் பலியும் குறிக்குது. உங்க ஜாதகத்துல சில இடங்களை சில தொழில்களை செய்வதற்கு அனுமதிக்குது. உதாரணமா ஒரு கசாப்பு கடை, அனுமதிக்கப்படாத ஒரு நபர் ஒரு தொழிலை செய்கிறார் அப்படின்னாருன்னா, அது பற்றிய உயிர்களை நீக்கக்கூடிய, உயிர்களை காயப்படுத்தக்கூடிய தொழிலை செய்கிறாருன்னா ஒரு குருமாந்தி சேர்க்க அப்படியே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், விடாம வெட்டிட்டே இருக்கும். இது என்ன சார் பண்ணுதுன்னா, ஒருத்தருக்கு தொடர்ந்து நம்பிக்கை துரோகம் நடக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு பொண்ணு ஒரு பையனை ரொம்ப டீப்பா நம்புறாங்க, அஞ்சு வருஷம் நம்புறாங்க, ஆறு வருஷம் நம்புறாங்க, பத்து வருஷம் நம்புறாங்க. ஒரு நாள் அவர் விட்டுட்டு வெளியேறிடுறார் அப்படின்னு வச்சுக்கோ. இப்ப அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, ஏன் எனக்கு இந்த ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய குருமாந்தி சேர்க்கை தான் விரட்டிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்பிக்கை துரோகம் நடந்தது ரெண்டு பேரும் சேர்ந்த செயல்லாம் நடந்ததுங்க. அதுல ஆணுக்கு அதுல கவலை இல்லை, பெண் கவலைப்படுறாங்கன்னா அந்த குருமாந்தி பெண்ணோட ஜாதகத்துல வலிமையா இருக்குன்னு அர்த்தம். ஆணோட ஜாதகத்துல இல்லை, பெண்ணோட ஜாதகத்துல தான் அது வலிமையா இருக்கு. அப்போ ஒரு செயல்ல யார் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படுறாங்களோ அவங்க ஜாதகத்துடைய குருமாந்தி சேர்க்கத்தை நம்ம தீவிரமா எடுத்து பரிசீலனை பண்ணணும். அப்ப அவருக்கு அந்த குற்றத்துல அவருக்கு பங்கு இல்லையானா கண்டிப்பா அவருக்கு பங்கு இருக்கும். காலம் பதில் சொல்லாமல் போகாது. யாரை வேணாலும் ஏமாத்தலாம், காலத்தை ஏமாற்றவே முடியாது. காலம் ஒரு காற்று போல வரும். அவருக்கு இதுக்கு அடுத்து பின்னால வரும் புரட்டாசின்னு அர்த்தம். இப்ப நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான தீய செயல்களையும் பதிவு செய்யக்கூடிய கிரகங்கள் வரிசையில மாந்தி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சனியோடைய குழந்தையாக கருதப்படுது. குட்டி கர்மானே சொல்லலாம். இந்த இந்த கர்மம் எங்க இருக்குன்னே தெரியாம நம்ம காயப்படுத்திக்குவோம். தேடி கிடைக்காத ஒரு ஒரு புண்ணியத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் இருபத்தி நாலு மணி தெய்வத்தை கும்பிடுறாரு, எந்த அனுகிரகமும் இல்லை. அவர் சொல்றார், தெய்வத்துடைய காலடியிலே இருக்கிறேன், தெய்வத்துடைய சன்னதியிலே இருக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த பயனும் இல்லைங்கிறார். அவருக்கு மாந்தி தோஷம் ரொம்ப கடுமையா இருக்குன்னு அர்த்தம். அவர் தெய்வத்தின் பலனை உணர முடியாமல் கஷ்டப்படுகிறார். இன்னொருத்தர் தன்னுடைய மனைவியை மட்டுமே நம்புறார், அல்லது ஒரு பெண் தன் கணவனை மட்டும், ஆனால் அந்த நம்பிக்கைக்கு சரியான மரியாதை கிடைக்கல அப்படின்னு அங்க மாந்தி தோஷம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஒருத்தர் கடுமையா உழைக்கிறார், அங்க காசு வரமாட்டேங்குது, அந்த காசுக்கான தீர்வு எங்கேயுமே இருக்கும்னா அங்க மாந்தி தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இன்னொருத்தர் சொல்றார், என்கிட்ட வேலை செஞ்ச எல்லாருமே உயரத்துக்கு போயிட்டாங்க, நான் இன்னும் அதே இடத்துல நிற்கிறேன், எனக்கு உழைப்புக்கூடிய பேரும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல, மரியாதையும் கிடைக்கலன்னா அங்கேயும் மாந்தி தோஷம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்ப நம்பிக்கை துரோகங்கள் மட்டுமில்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அந்த மாந்தி தோஷம் உள்ள உட்காந்துருக்கும். நம்ம கண்ணுக்கு முன்னாலே குழந்தைகள் கஷ்டப்படுறதையோ இல்லை கவலை அடைய போறதையோ சுட்டி காமிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு வழி இருக்கவே இருக்காது. அதுக்கு தனியா ஒரு தசாபுத்தி கிடையாது. மாந்திக்கு தனியா ஒரு தசாபுத்தி கிடையாது. அது எந்த கிரகத்தோட நெருக்கமா சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்து மூலியம் வேலை செய்யும். அது குரு கூட மிக அற்புதமான சுபகிரகம், இயற்கையான சுபகிரகம் குரு. அதோட மாந்தி சேர்க்கும்போது அற்புதமான நிகழ்வு நடக்கும் போதுதான் தூக்கம் நடக்குங்க. பத்து பேர் சேர்ந்து கூடி ஒரு விசேஷம் நடத்துற அன்னைக்கு பயந்துக்கிட்டே இருக்குமா இருக்கும், ஏதாவது நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சுபகாரியத்தோட சுபத்தன்மை கூட அனுபவிக்க விடாம காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். வளர்த்த கடா மார்புல மாதிரி வளர்த்த குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகள் நாம் பார்த்து பராமரிச்சவங்க எதிர்த்து நிற்பாங்க. எல்லாம் குருமாந்தி சேர்க்கையினால் வரக்கூடிய விளைவு. நம்முடைய ஆயுதத்தை நம்மகிட்ட இருந்து இரவல் வாங்கி நம்மளை குத்தி நம்மகிட்டே அந்த ஆயுதத்தை சொறி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி நடத்தக்கூடிய இந்த தன்மை நீங்களுக்கு என்ன சார் பண்றது? சின்னஞ்சிறு குழந்தைகள் படிப்பதற்கோ இல்லை உணவு அருந்துவதற்கோ வழிவகை செய்து அந்த பாவத்தை போக்கிக் கொள்ளலாம். நம்பர் ஒன்று. பசுமாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் மாடு எங்கேயா இருந்ததுன்னா அந்த மாடுகளுக்கு நிறைய கீரைகளை வாங்கி கொடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கு வாழ்வதற்கு வழி செய்யலாம். இந்த ரெண்டு. ரொம்ப கடுமையான பக்தி உள்ள முதியோர்கள் அவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் நமஸ்காரம் பண்ணலாம். இது மூணு விஷயம். அதுக்கடுத்து நமக்கு இந்த மாந்தி அப்படின்னாலே மூணு கோவில் தான் சொல்லணும். சிவன் கோயில் வழிபாடு சால சிறந்தது. அதுலேயும் திரு ஆலங்காடு அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலை ஆத்மாத்மா கும்பிடலாம். சனிக்கிழமை கும்பிடலாம். சனி ஓரையில கும்பிடலாம். அது இந்த குருமாந்தி சேர்க்கையை அற்புதமா நீக்கும். மாந்தீஸ்வரருடைய கோவில்கள் ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு, இன்னொன்று வெள்ளை கோயில் பக்கத்துல இருக்கு. அந்த மாந்தி ஆலயங்கள்ல போய் சனிக்கிழமை சனி ஓரையில நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். அதுவும் சால சிறந்தது. தனியா எனக்கு மாந்தீஸ்வரோட ஆலயம் கிடைக்கலன்னா சிவன் கோயில் வழிபாடை தொடர்ந்து செய்யலாம். சிவபுராணம் பாடலாம். சில சிவபுராணம் பாடினாங்கன்னா அப்படியே அந்த அந்த தெய்வத்துடைய பாவம் அப்படியே கண்ணுல தெரியும். அப்படி ஆத்மார்த்தமா அந்த பாடலை கேட்டு மெய்யுர்ந்து சிவனுடைய பாதம் தொழுவலாம். ஒரு கோவிலுக்கு போகும்போது சும்மா போகாம குறைஞ்சபட்சம் ஒரு வெல்வேலை ஒரு பூ கொண்டு போய் கொடுக்கலாம். திருப்பி வரும்போது அவங்க கொடுக்குற விபூதியை நெத்தி நிறைய அணிஞ்சிட்டு வரலாம். இதெல்லாம் அந்த மாந்தியே பயப்படக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். பெரிய செலவு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஆத்மார்த்தமா சிவ வழிபாடு செய்வது சால சிறந்தது. அந்த சிவனை திரு ஆலங்காட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்வர பெருமானை சனிக்கிழமை சனிமலை கும்பிடும்போது இந்த குருமாந்தி சேர்க்கக்கூடிய தோஷம் குறைஞ்சிருது. இது முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, ராமேஸ்வரத்தில் கூடிய சிவனே வழிபட்ட ஈஸ்வரன் ராமநாத சுவாமி, அந்த லிங்கத்தையும் ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு வரலாம். அங்கேயே நீராடி அங்கேயும் குளிக்கலாம். இந்த ரெண்டும் செய்வது ரொம்ப சால சிறந்த அர்த்தம். இந்த ரெண்டும் சேர்ந்து செஞ்சுட்டு எனக்கு குருமாந்தி தோற்கம் எப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த பெயின் குறையிறத உங்களால் உணர முடியும்.
ஸோ அப்படி ஒரு அனுபவம் இருக்கு. இது ஜாதகங்களோட பிரச்சனை பார்க்கும்போது நிறைய பேத்துக்கு சொல்லி அவங்க ஃபீட்பேக்கில் இது அருப்பி அற்புதமான பலனை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அனுபவத்தை இங்கே நான் பதிவு செய்கிறேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, ரெண்டு விதமான ஜோதிட வகுப்பு நடத்தியிருக்கோம். ஒன்று, ஜோதிடமே தெரியாதவங்க ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம் ஆன்லைனில். அப்படி படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பர் தரவங்க பதிவு செய்துக்கலாம். ஏற்கனவே ஜோதிடம் தெரியும், சிறப்பு வகுப்புகள் தேவைன்னா அவங்களுக்கும் வகுப்புகள் நடத்திருக்கோம். அப்படி படிக்கணும்னு நினைக்கலாம். பிப்ரவரி எட்டு ஒன்பது ரெண்டு நாளையும் சென்னையில் நேரடி வகுப்பு தாம்பூல பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்குது. நேரடியாக பயிற்சி எடுக்கவங்க அதில் கலந்துக்கிறதுக்கு பதிவு செய்துக்கலாம். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஆன்லைன் வகுப்புல திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு வகுப்பு ஒரு ஒன்பது நாள் வகுப்பு தொடர்ந்து நடக்க காத்திருக்கு. அதில் ஏதாவது படிக்கலாம், படி பதிவு செய்து கொள்ளலாம். எங்களுடைய வகுப்புகள் எப்பவுமே அனுபவம் சார்ந்ததாக, நடைமுறையில் எது சரியாக இருக்கோ அவைகளை சார்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடத்திட்டமாக தான் இருக்கும். படித்து பயன்பெறலாம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய முக்கியமான கொள்கை. ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறி இருக்குங்கிறது எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்படி ஜோதிடத்தை படித்து எல்லாரும் மேம்படணும்னு நான் விரும்புகிறேன். அனைவருக்கும் மதா பிதா குருதெய்வ ஆசிகளுடன் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவரும் நீண்டாயில் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.